வணக்கம். நல்ல அழகான ஒரு அருமையான ஒரு செவன் சீட்டர் தேடுறீங்க, ஒரு இருபது கிலோமீட்டர் மைலேஜில் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க அருமையான இந்த ertiga இருக்கு. டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்கார்டில் இந்த ertiga ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஷீரடி சாய்கந்தன் கார்ஸில் ரெடியாக இருக்கு. வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ertiga, நல்ல ஒரு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் உள்ள செம வண்டி. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்கார்ட்லேயே இருக்கு. ஓனர் ரெண்டு ஓனர்ல இருக்கு இந்த வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் கண்டிப்பாக வரும். A C power steering power window central lock airbag A B S alloyed வீலோட இருக்கும். Z D I model. So இது ஷீரடி சாய்கந்தன் கார்ஸில் கிருஷ்ணகிரியில் ரெடியாக இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா வாங்க, உள்ள இன்டீரியல் பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்க, நாலு வீல் லாக் பாருங்க, அலாய்டு வீல் பாருங்க. இன்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக நீட்டாக ஒரிஜினல் இன்டீரியல் இருக்கும். நல்லா dashboard, A C power steering, power window, dual airbag வந்துடும். பாருங்க, இங்கே ஒரு ஏர் பேக், அங்கே ஒரு டியூல் ஏர் பேக் வந்துடும். A B S brake, A C, steering options மெயினாக வந்து ஸ்டேரிங் ஆப்ஷன்ஸ் வந்துடும். அதே மாதிரி கிலோமீட்டர் பாருங்க, லைவ்ல ஒரு லட்ச ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வாட்டர் மேட் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேட் போட்டிருக்காங்க, சீட் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரூஃப் ஏசியும் இதில் வந்துடும். விடிஐ இது விடிஐலேருந்து எல்லாத்துலேயும் ரூஃப் ஏசி வந்துடும். இது Z D I model, நல்ல வண்டி, தரமான வண்டி, செவன் சீட்டரு சாய்கந்தன் கார்ஸில் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பேக்கில் பாருங்கள், பேக்லேயும் ரொம்ப நீட்டாக ஜென்யூனாக இருக்கும் வண்டி. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சீட் கவர் மாற்றணும், ஃப்ளோர் மேட் போடணுங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஜஸ்ட் வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு வண்டி எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாம் வண்டி வண்டியோட இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. T N twenty four record, second ஓனரில் இருக்குது. Diesel variant, Z D I model. So Ertiga Z D I model, நல்ல குவாலிட்டியாக ஃபேமிலியோட வெளியில் போகணும், ஒரு செவன் சீட்டரு, நல்ல மைலேஜ். ரெண்டாவது வெறும் மூன்று லிட்டர் ஆயில் தான். ஏதாவது டூ வீலர் மெயின்டெனன்ஸ் கூட இந்த வண்டிக்கு வராது. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் மாருதி இன்றைக்கும் நம்பர் ஒன்ல போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாருதியோட கம்பெனியில் ertiga seven seater ரொம்ப ஹை கிளாஸாக இருக்கிற நல்ல வண்டி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்க, டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியான செவன் சீட்டர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டீசல் வேரியன்ட், ஜெட்டிஐ ரெடியாக இருக்குது. ஆ இதெல்லாம் பார்த்துட்டீங்க. பாடி லைன் மற்ற எல்லா விஷயமும் பார்த்தீங்க, இன்டீரியல் பார்த்துட்டீங்க, எக்ஸ்டீரியல் பார்த்தீங்க. இப்போ இன்ஜின் ரூம் பார்த்துடலாம் வாங்க.
ஒவ்வொரு வண்டியுமே சாய்கந்தன் கார்ஸில் பொறுத்த வரைக்கும் ஏதோ போட்டோம் கம்மியாக கொடுக்குறோங்கிறது இல்லாமல் அதோட குவாலிட்டியும் சொல்லிடுறோம். ஏன்னா வெளியூரில் அந்த மலேசியில இருந்து கூட ஒரு கஸ்டமர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி அமௌண்ட் போட்டு அவங்களோட தெரிஞ்சவங்களை சொந்தக்காரங்களை அமுச்சு விட்டு வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்டீரியர்ஸ் பார்த்துட்டீங்க, இப்போது இன்ஜின் ரூம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ரான் பீஸ், ஒரிஜினல் அப்ரான், எதுவுமே வேலை பார்க்காத original apron piece, A B S brake இருக்குது, நல்ல இன்ஜின் கிளியராக இருக்குது, வண்டி அடிப்படாத வண்டி, அதில் எந்த மாற்றம் கிடையாது.
இந்த கேஜ் ஒன்று இருக்குது.
அந்த கேஜ் இங்கே இருக்குது. இதில் ஆயிலோ புகையோ எதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. இவ்வளோ குவாலிட்டியான வண்டி, ஜட்டிஐ மாடல், செவன் சீட்ரு, இருபது பேர், இருபது கிலோமீட்டர் மைலேஜ், ஏழு பேர் டு எட்டு பேர் வந்து தாராளமாக ஃபேமிலி ஜர்னி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான தரமான வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்குறேன்.
Loan sir?
Loan தாராளமாக உங்களுக்கு நாலு டு நாலரை வரைக்கும், நாலு ரூபாய் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஒரு நாலு நாலு ரூபா நூறு பர்சன்ட் கிடைக்கும் உங்களோட ப்ரொஃபைலை பொறுத்து. மீதி இருக்கிறது நீங்கள் அமௌண்ட் கையில் கொண்டு வந்தால் போதும், உங்கள் லோன் வசதி நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய் கந்தன் கார்ஸ், சேலம் மேம்பாலம், அதாவது ஆவின் மேம்பாலம், கிருஷ்ணகிரி ஆவின் மேம்பாலத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. சண்டேவும் ஆஃபீஸ் இருக்குது, லீவெல்லாம் கிடையாது நமக்கு. சண்டேலையும் ஆஃபீஸ் இருக்குது. தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் அப்புறமா கிளம்பி வாங்க. நல்ல வண்டியாக தரேன், கரெக்டான விலையில தரேன். நன்றி.